அவரை பற்றி நீங்கள் சொல்லி அவருக்கும் மகாபெரியவாவுக்கும் இருக்கிற சம்பந்தத்தை சொல்லி நீங்கள் ஆரம்பிங்க.
திருச்சி பக்கத்தில் லால்குடி இருக்குது.
ஆமாம்.
லால்குடியிலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டரில் பின்னவாசல்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் அவளை வந்து ஒரிஜினலாக ஆவுடையார் கோயில் பெரியவான்னு சொல்லுவாள்.
ஓ, சரி சரி.
அவள் வந்து ஆவுடையார் கோயிலில் ஒரு 16-17 வருஷம் இருந்து தபஸெல்லாம் பண்ணி யோகாம்பாள் அன்னை யோகாம்பாளுடைய அனுகிரகம் பெற்றவர், தரிசனம் கிடச்சவர்.
சரி.
அதுக்கப்புறம் தன்னுடைய கடைசி காலம் வந்து இந்த பின்னவாசல் கிராமத்தில் தான் அப்படின்னு அம்பாள் உத்தரவு கொடுத்துட்டான்னு பின்னவாசலுக்கு வந்துட்டார். அங்கே தான் இருந்தார். ஒரு 7-8 வருஷம் இருந்தார் போல இருக்கு. அப்புறம் 1944 ஜான்வரியில் வந்து சமாதி ஆகிட்டார்.
ஓகே.
பட்டு பின்னவாசலில் தான் அப்போ எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்பா, பாட்டி எல்லோரும் இருந்தா. எங்கள் தான் முதல் வீடு இந்த கிராமத்தில். அந்த அம்மா வந்து அப்போ 18-20 வயசு இருக்கும், அவருக்கு 85 வயசு இருக்கும். அம்மா ஒரு பேத்தி மாதிரி தான் அவருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் அம்மாட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார், எல்லாம் இது பண்ணுவார். அம்மாவுக்கு வந்து ஒரு எனக்கு முன்னாடி 3 பிள்ளை குழந்தைகள் பிறந்து தவறி போயிடுது.
ஓகே.
அதனால அம்மா வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தபோது இவர்கிட்ட வருத்தப்பட்டிருக்கா. வந்து என்ன இப்படி இருக்குது பெரியவாளே, எனக்கு நீங்கள் வந்து அனுகிரகம் பண்ண மாட்டேலா, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னு எல்லாம் அம்மா கேட்டிருக்கா. அப்போ வந்து பெரியவா சொல்லியிருக்கா, யார் சொன்னா உனக்கு இல்லையே சொல்லிட்டு, நான் இருக்கும்போது அது எப்படி இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் போய் சில உங்கள் ஆத்துக்கார் போன ஜென்மால சில காரியமெல்லாம் பண்ணியிருக்கான், அதோட தோஷந்தான் வந்து இப்படி குழந்தையெல்லாம் தவறி தவறி போயின்னு இருக்கா. அதனால ராமேஸ்வரத்தில் போய் திலகோமங்கள்லாம் பண்ணிட்டு வா. எனக்கு தெரிஞ்ச பெரியவா வந்து அடிக்கடி ராமேஸ்வரம் போவாள், பின்னவாச பெரியவா வந்து அடிக்கடி ராமேஸ்வரம் போவாள்.
ஓகே.
அதனால் எனக்கு தெரிஞ்ச வைதிகள்லாம் அங்கே இருக்கா, நான் ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறேன், நீ போயிட்டு அவ எல்லாம் உனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவா, நீ பண்ணிட்டு வா, அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பெரியவா சொன்னபடியே எங்கள் பாட்டி, அப்பா, அம்மா, 2 பாட்டி எல்லாருமா ராமேஸ்வரம் போய் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு வந்தா. எல்லாம் பண்ணிட்டு திரும்பி வந்தோடனே எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்லாம் பெரியவா கேட்டோடனே முடிச்சுட்டு வந்துட்டேன் பெரியவா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் ஒரு கான்வர்சேஷன் ஆயிருக்கு. அது வந்து ரொம்ப லாங் கான்வர்சேஷன்.
சரி சரி.
அந்த அப்போது பெரியவா சொல்லிருக்கா, கவலைப்படாத, உனக்கு வந்து ஒரு பொன் குழந்தை பிறக்கும், வந்து ஆனால் ஒரு தாமசமாக பிறக்கும், அப்போ நான் இருக்க மாட்டேன், ஒரு நான் சமாதி ஆனதுலேருந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு பொன் குழந்தை உனக்கு பிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை சொல்லியிருக்கார், நீ உள்ளே போய் ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துட்டு வா அப்படின்னு இருக்கார்.
சரி
சரின்னு பாட்டி உள்ளே போய் பேப்பர் பென்சில் எடுத்து வந்திருக்கா. சர்வஜித்து வருஷம் மாசி மாதம் திருவோண நட்சத்திரம், அன்னைக்கு மகா சிவராத்திரி. அந்த நாளில் காலங்கர்த்தால 5 மணி 10 நிமிஷமோ என்னமோ டைம் சொல்லியிருக்கா. ஒரு பொன் குழந்தை பிறக்கும் உனக்கு, பர்வதவர்தினின்னு பேர் வையே. அதுதான் நான் வந்து தான் என்னோட ஜாதகம் அதுதான்.
சரி, ஓகே.
அதாவது 1944லேயே சொல்லிட்டா 1948ல் பிறக்க போகிற குழந்தைய எந்த நாள் எந்த நட்சத்திரம் எத்தனை மணிக்குன்னு. அவ்வளோ மகாசக்தியவா.
வந்து நிறைய பேர் வந்து இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக அவளை போய் தரிசனம் பண்ணுறா. நிறைய பேருக்கு அதிஷ்டானத்துக்கு போகிறா.
அதிஷ்டானத்துக்கு போகிறா. ஆ,
இப்போ தான் சமீபத்தில் ஒரு
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். அந்த பில்டிங் வேலையெல்லாம் நடந்திருக்கு அதிஷ்டானத்துக்கு.
ஆமாம், ஒரு 52 மாதத்துக்குள்ளே கும்பாபிஷேகம் ஆச்சு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நான் போன ஆ
ஆனால் கோஇன்சிடென்ஸ் பாருங்க, உங்களோட பார்ட் 1 போட்டப்புறம் தான் அந்த இடத்துக்கு கும்பாபிஷேகம் ஆச்சு.
ம் கரெக்டு
பார்ட் 1 போட்டு ஒரு 1.5-2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டு. ஸோ இந்த பின்னவாச அவளை வந்து ஆவுடையார் கோயில் பெரியவாள்னு தான் சொல்லுவாள்.
ம்.
அவள் வந்து கடைசியில் சமாதி ஆகிறதுக்கு ஒரு 40 நாள் முன்னாடி தான் சன்னியாசம் வாங்கிண்டா.
ஆ. ஓ,
இவள்லாம் யோகீஸ்வரா, நம்ம சிவன் சார் மாதிரி வெள்ளை வேஷ்டி தான் கட்டிப்பா.
ஆ, ரைட் ரைட், சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அவள் வந்து காரைக்குடியிலேருந்து 1907 பெரிவாளுக்கு அன்னைக்கு சன்னியாசம் கொடுக்க போகிறா மகா பெரிவாளுக்கு.
பட்டம். ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
இவா வந்து காரைக்குடியில் இருக்கா. பின்னவாச பெரியவா வந்து காரைக்குடியில் இருக்கா. காரைக்குடியில் இருக்கும்போது வாத்தில் யாராத்துலேயும் அன்றைக்கி சாப்பாடு ஆளுக்கு.
ம்
அப்போ அந்த மாமிகிட்ட சொல்கிறாவா, நீ வந்து இன்றைக்கி 2 பாயசம் 2 ஸ்வீட்டு வடையெல்லாம் பண்ணி ஆற்றுல ஒரு கல்யாணம் நடந்தால் எப்படி சமைப்பா, நீ அந்த மாதிரி சமைச்சு வெயி, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு ஜபமெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறா.
ம். ஆ
சரின்னு மாமி அந்த மாதிரி சமைச்சு வைக்கிறா. சமைச்சு வச்சோடனே பெரியவா வந்து பின்னவாச பெரியவா வந்து சாப்பிட உட்கார்றா.
ஆ.
சாப்பாடெல்லாம் பரிமாறினோன்னே அந்த மாமா கேட்குறா, இன்றைக்கி என்ன விசேஷம், ஒன்றும் பஞ்சாங்கத்தில் ஒன்றும் விசேஷமாக போடலையே, நீங்கள் வந்து எதுக்கு இப்போ கல்யாண சமையல் சமைக்க சொல்லியிருக்கேள் அப்படின்னு கேட்குறா. அப்போ பெரியவா பின்னவாச பெரியவா சொல்கிறா, இல்லை இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணுறா, அவன் வந்து தபஸ்னால இந்த உலகத்தையே சக்கரவர்த்தியாக ஆள போகிறான், அந்த நாளை நான் கொண்டாட வேண்டாமா, அதனால தான் இன்றைக்கி இதெல்லாம் பண்ண சொன்னேன்.
ம். பா. ம். பா.
வந்து அவன் சக்கரவர்த்தியாக ஆளும்போது நான் இருக்க மாட்டேன், இப்போவே எனக்கு 50-55 வயசு ஆகிடுது அப்படிங்கிறா பின்னவாச பெரியவா.
ம். பா.
ஸோ அதான் ஏன் மகான்கள்ங்கிறதுக்கு இவா எங்கேயோ காரைக்குடியில் இருக்கா, நமக்கு ஒன்றும் கம்யூனிகேஷன்ஸ்க்கெல்லாம் சான்ஸே கிடையாது 1907.
சான்ஸே கிடையாது. ஆமாம்.
அப்போ அவள் சொல்கிறான், இவன் வந்து தபஸ்னால சக்கரவர்த்தியாக உலகத்தையே ஆள போகிறான் இந்த குழந்தை.
ம்.